Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தின முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவை பற்றி தான் பார்க்க போறோம். லேடி சூப்பர் ஸ்டார் பட்டமே தனக்கு வேண்டாம் என்றும் சர்ச்சைக்கு அதுவும் ஒரு காரணம் என்று சொல்லியும் nayanthara பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையான nayanthara அவங்க கொடுத்திருக்கிற ஒரு பேட்டியில லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டமே தனக்கு வேண்டாம் என்று அதை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியும் பலமுறை இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களிடம் சொல்லி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த டைட்டில் கார்டை பார்த்தாலே தனக்கு பயமா இருக்கிறதாகவும் அந்த பேட்டியில கூறியிருக்கிறாங்க. சரத்குமார் நடித்த ஐயா திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை nayanthara முதல் படத்திலேயே பல ரசிகர்கள் தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார். அந்த படத்தை தொடர்ந்து தன்னுடைய இரண்டாவது படத்திலேயே சந்திரமுகி படத்தில் ரஜினிகாந்துக்கு ஜோடியாகவும் நடித்தார். இதையடுத்து விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, ஜெயம் ரவி, தனுஷ் என பல டாப் நடிகர்களுடனுமே ஜோடி போட்டு நடித்து வந்தார். தமிழ் மட்டும் இல்லாமலுக்கு தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலுமே முன்னணி நடிகர்களுடன் நடித்து நல்ல பேரொன்றை எடுத்த nayantharaவை ரசிகர்கள் லேடி சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடியே வராங்க. படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள்ல கூட கலந்து கொள்ளாத nayanthara தற்போது இங்கிலீஷ் பிரஸ் மீட் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அதுல பல விஷயங்கள் குறித்தும் பேசியிருக்கிறாங்க. அதுல லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் குறித்து தொகுப்பாளர் ஒரு ஆள் கேள்வி கேட்க அதுக்கு பதிலளிச்சிருக்கிறாங்க nayanthara. என்னுடைய அடுத்த மிகப்பெரிய சர்ச்சையே அதுதான். லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தால தான் நான் பல பின்னடைவுகளை கூட சந்திச்சிருக்கிறேன். கடந்த 4-5 வருஷ காலமாவே டைட்டில் கார்டு போட வேண்டாம் என்று தயாரிப்பாளர்களிடமும் இயக்குநர்கள்ட்டையும் கூட பல முறை சொல்லியிருக்கிறேன். அந்த படத்தை பார்க்கும்போதே எனக்கு பயமா தான் இருக்குது. பட்டத்தால எதுவும் நடந்துடக்கூடாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னோட ரசிகர்கள் எனக்கு மேல வச்சிருக்கிற அன்பினாலையும் மரியாதை காரணமாகவும் என்ன அப்படி அழைச்சி கொண்டு வராங்க. நானாக இரவு முழுவதும் யோசிச்சு இந்த பட்டத்தை எனக்கு கொடுங்க என்று யார்கிட்டையுமே போய் கேட்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. நான் அப்படி ஆசைப்பட்டதும் இல்லை. இது ஒரு சிறிய உலகம். இந்த ரசிகர்களை எந்த வகையிலும் நாம் முட்டாள்களாக்க முடியாது. நான் ஒரு சிறந்த நடிகர், நான் ஒரு சிறந்த டான்சர் என்று எப்போதும் சொல்லிக் கொண்டதே இல்லை. ஆனா இந்த இடத்துல இருக்கிறேன், இருக்கிறதுக்காக கடுமையா நான் உழைச்சும் இருக்கிறேன். அதுக்காக தான் ரசிகர்கள் என் மீது அன்பு இருக்கிறதால என்ன லேடி சூப்பர் ஸ்டார் என்று சொல்லி அழைக்கிறாங்க. இது ஒவ்வொரு படத்துலையுமே டைட்டில்ல வரும்போது எனக்கே என்னடா என்ற மாதிரி தான் இருக்குது. ஆனா வெற்றிகரமான ஒரு பெண்ணை பார்க்கும்போது யாருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. மேலும் அந்த 3 குரங்குகள் பேரும் எப்போதும் என்னை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறாங்க. அவங்க பேசி 50 எபிசோட்ல 40 எபிசோட் என்னை பத்தி தான் பேசி இருக்கிறாங்க. அவங்க என்னை பத்தி பேசுறதால வியூஸ் கூட வருது. அது மூலமா கூட அவங்க பணமும் கூட சம்பாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆக அவங்களுடைய நோக்கம் என்ன, பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் என்ற அடிப்படையில அந்த பேட்டியில nayanthara ஆக்களை குறிப்பிடாமலுக்கு மறைமுகமாகவும் தாக்கி பேசியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து nayantharaவோட ஆசை என்று சொல்லி vignesh shivan என்ன செய்தார் தெரியுமா?
விளாசி அடிக்கிறாங்க இணையவாசிகள். கடந்த சில நாட்களாகவே நயன்தாராவும் சரி விக்னேஷ் சிவனும் சரி தங்களுடைய சோசியல் மீடியாவில் வித்தியாச வித்தியாசமான கேரக்டர்ல தங்களுடைய கதைகள் பலவற்றையும் வெளியிட்டு பேச்சுகளும் கூட வாங்கி வராங்க. அந்த வகையில தற்போது விக்னேஷ் சிவன் கவர்மெண்ட் ஹோட்டல் ஒன்றை விலைக்கு கேட்ட செய்தி இணையத்துல பரவி பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. போடா போடி திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான இயக்குனர் விக்னேஷ் சிவன் அதை தொடர்ந்து தனுஷோட VIP படத்துல உதவி இயக்குனராக கூட பணியாற்றி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமலுக்கு அந்த படத்துல ஒரு சின்ன கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கிறாரு. இதனாலேயே தனுஷுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் இடையில ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஏற்பட்டிருக்குது. இதன் காரணமாவே தனுஷின் தயாரிப்புல நானும் ரவுடி தான் படத்தையும் கூட இயக்கி இருக்கிறாரு விக்னேஷ் சிவன். அந்த படத்தை இயக்கி கொண்டிருந்த போதுதான் நயன்தாராவோட விக்னேஷ் சிவனுக்கு இடையே காதலும் மலர்ந்திருக்குது. அவர்களுக்கு இடையில மலர்ந்த காதலை தொடர்ந்து ரெண்டு பேருமே லிவிங் டு ரிலேஷன்ஷிப்லையும் கூட இருந்திருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே வெட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமணத்துல ரஜினி, விஜய் சேதுபதி, ஷாருக் கான், அனிருத் என பல திரைப்பிரபலங்களும் கூட கலந்திருக்கிறாங்க. இந்த திருமண வீடியோவை கூட நெட்ஃபிளிக்ஸ் இணையதளத்துல nayanthara விட்டிருக்கிறாங்க. ஆனா திருமண வீடியோ கடந்த 2 ஆண்டுகளாகவே வெளியாகாம இருந்தது. வீடியோ வெளியாகாததுக்கு கூட பல காரணங்கள் கூறப்பட்ட நிலையில கடந்த நவம்பர் மாதம் நயன்தாராவோட பிறந்த நாள் அன்று திருமண வீடியோ ஆவண திரைப்படமாக கூட வெளியிடப்பட்டிருக்குது. அந்த வீடியோவில் நானும் ரவுடி தான் திரைப்படத்தினுடைய காட்சிகள் 3 நிமிடம் இடம்பெற்றதற்காக தனுஷ் அவர்கள் 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு பணம் கேட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இணையத்துல இது ரொம்பவே பேசப்பட்டும் வந்திருந்தது. பலருமே அவருக்கு ஆதரவாகவும் கூட பேசியிருந்தாங்க. சிலர் நயன்தாராவோட திருமண வீடியோவை வித்து பணமாக்கின போது தனுஷ் நஷ்ட ஈடு கேட்க கூடாதான்னு சொல்லி சில பேர் தனுஷுக்கு ஆதரவா கூட கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நயன்தாராவுடைய கணவர் விக்னேஷ் சிவன் அவர்கள் கவர்மெண்ட் ஹோட்டல் ஒன்று விலைக்கு கேட்டிருக்கிறாரு. அந்த தகவலும் கூட வெளியாகி ரொம்பவே பரபரப்பையும் கூட ஏற்படுத்தி இருந்தது. பாண்டிச்சேரிக்கு சொகுசு கார்ல வந்த விக்னேஷ் சிவன் புதுச்சேரி மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூட சந்திச்சு ஹோட்டல் தொழில் தொடங்குவது குறித்தும் பேசியிருக்கிறாராம். இப்ப புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள சீகல்ஸ் ஹோட்டலை விலைக்கு வாங்க கிடைக்குமா என்றும் கூட கேட்டிருக்கிறாராம். விக்கியோட இந்த கேள்வியால ஆடி போன அமைச்சர் லட்சுமி நாராயணன் அந்த ஹோட்டல் கவர்மெண்டோடது, அதுவும் இல்லாமலுக்கு டூரிசம்லயே அதுதான் ரொம்பவே வளர்ச்சி சார்பிலையும் இயங்கி வந்து கொண்டிருக்கு, அதை வாங்க முடியாதுன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகும் கூட விக்னேஷ் சிவன் புதுச்சேரி கடற்கரை பகுதியில இசை நிகழ்ச்சிகள் நடத்த ஏதாவது இடம் கிடைக்குமான்னு கூட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அமைச்சர் கடந்த 2017ஆம் ஆண்டு டெண்டர் கோரப்பட்டு ஏலத்தின் அடிப்படையில புதுச்சேரி கடற்கரை வந்து தனியாருக்கு கொடுத்திருக்கிறாங்க. தற்போது அதுல கூட எதுவுமே செய்ய முடியாதுன்னு கூட சொல்லியிருக்கிறாங்களாம். அதுக்கு எகெயின்ஸ்டா கூட லட்சுமி நாராயணன், அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஒரே நேரத்துல 4000 பார்வையாளர்கள் அமர்ந்து நிகழ்ச்சிகளை பார்க்க இயலுமா, அதுக்கு அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கிற கட்டணத்தோட GST சேர்த்து செலுத்தினாலே போதும், நீங்க எத்தனை நாட்கள் வேணும்னாலும் முன்பதிவு செய்து நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ளலாம் என்று பதிலளிச்சிருக்கிறாங்க. இந்த செய்தி தற்போது இணையத்துல பேசு பொருளாகி கூட இருக்கின்றது. இந்த செய்தியை பார்த்த பல ரசிகர்களுமே எல்லாத்துக்குமே காரணம் பணத்தோட திமிரு தான் அப்படின்னு சொல்லி இணையத்துல கருத்துக்களை கூட பகிர்ந்து வராங்க. இது போன்ற மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் பிஜி துஷா.